நமஸ்காரம். பகவான் நாம் நினைத்ததையெல்லாம் கொடுத்து விடுவாரா? நாம் கேட்டதையெல்லாம் கொடுத்து விடுவாரா? இதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு இரண்டு சக்கர வாகனம், அதாவது டூ வீலரை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்தில் காற்றடிக்கச் செல்கின்றோம். முன் சக்கரத்திலும் பின் சக்கரத்திலும் காற்றை அடித்த பிற்பாடு காற்றை அடித்தவரிடம் ஏதோ ஒரு ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ கொடுக்கின்றோம். இந்த ஐந்தோ பத்தோ ரூபாய்க்கு பதிலாக ஒரு ஐம்பது ரூபாயை நாம் கொடுத்தால் அவர் காற்றை என்ன அதிகமாகவா அடித்து விடப் போகிறார்? அந்த இரண்டு சக்கர வாகனத்தின் டயர் எவ்வளவு காற்றை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த காற்றை தான் அவர் கொடுக்க போகிறார். நாம் அதிகமாக பணம் கொடுத்தோம் என்பதற்காக அதிகமான காற்றை அடித்து விட்டால் அந்த டயர் வெடித்து விடும் அல்லவா? அதை தெரிந்து கொண்டு அளவான காற்றை தான் அவர் கொடுக்கின்றார். சரி, இதுவே இரண்டு சக்கர வாகனத்திற்கு பதிலாக ஒரு காரை எடுத்துக்கொண்டு செல்கின்றோம், அல்லது ஒரு பஸ்காரர் வருகின்றார், அல்லது ஒரு டிராக்டர்காரர் வருகின்றார் என்றால் அந்த டயருக்கு உண்டான அளவுக்கு காற்றை அவர் அடிப்பார். பணம் எவ்வளவு கொடுத்தாலும் சரி. எனவே நாம் அவரிடம் கொடுக்கும் பணத்திற்கு ஏற்ற அளவுக்கு காற்றை அவர் கொடுப்பதில்லை. நாம் வைத்திருக்கும் வண்டியின் அளவிற்கு அவர் காற்றை கொடுக்கிறார். ஒரு இரண்டு சக்கரம் ஒரு வண்டிக்கு காற்றடிப்பவரே இந்த நிலைமையில் இருக்கும் பொழுது பகவானிடம் நான் வேண்டும் அனைத்தையுமே அவர் கொடுத்து விடுவாரா? நம்முடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள், இந்த ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரித்தான் பகவான் நமக்கு கொடுப்பார். நாம் அதிகமாக வேண்டுவதாலோ அல்லது உண்டியலில் அதிகமான பணம் போடுவதாலோ இந்த நிலைமை மாறாது. அதே சமயத்தில் நாம் நம்முடைய நிலைமையை உயர்த்து கொண்டோமேயானால் எப்படி தொடர்ந்து கைங்கரியங்கள் செய்து பகவானின் நாமத்தை உச்சரித்து அவருக்கு உண்டான பாசுரங்களை பாடி தோத்திரங்களை பாடி எப்பொழுதும் அவர் நிலைமையிலேயே இருந்தால் நம்முடைய நிலைமையை நாம் உயர்த்தி கொள்கின்றோம். எப்படி ஒரு இரண்டு சக்கர வாகனம் காரில் காராக மாறும் பொழுது அதற்கு உண்டான காற்று அதிகமாகிறதோ, அப்படி நம்முடைய நிலைமையை நாம் உயர்த்தி கொண்டே செல்லும் பொழுது பகவான் நமக்கு தேவையானவற்றையெல்லாம் அதிகமாகவே கொடுத்து கொண்டு செல்வார். எனவே கைங்கரியத்தின் மூலமாக பகவானின் சரணாரவிந்தங்களை பற்றி நம் நிலைமையை உரைத்து உயர்த்தி கொள்வோம். நாம் நினைப்பதையெல்லாம் பகவானின் அருளால் பெறுவோம்.